கல்வனின் காதலி அத்தியாயம் 34. சங்கீத சதாரம். சென்னை பட்டணத்தில் சர்வோத்தம சாஸ்திரியின் மைத்துனி பெண்ணுக்கு கல்யாணம் நடந்து முடிந்தது. ஒரு நாள் கல்யாணந்தான். அன்றிரவு சாஸ்திரி அவசரம் அவசரமாகச் சாப்பிட்டுவிட்டு வெளிக்கிளம்பினார். வழியில் ஒரு டிராம் வண்டி மின்சார விளக்குகளால் ஜகஜோதியாக அலங்கரிக்கப்பட்டு ஒளிமயமான நாடக விளம்பரத்துடன் போய்க் கொண்டிருப்பதை அவர் பார்த்தார். சங்கீத சதாரம், எங்களுடைய புதிய நட்சத்திர நடிகரை திருடன் பாட்டில் கண்டு களியுங்கள் என்று அந்த மின்சார ஜோதி விளம்பரம் பிரகாசப்படுத்தி கொண்டு போயிற்று. நாடகக் கொட்டகைக்கு அவர் போய்ச் சேர்ந்தபோது அங்கே ஏராளமான கூட்டம் நின்று கொண்டிருக்க கண்டார். ஜனங்கள் டிக்கெட் வாங்குவதற்கு நான் முந்தி நீ முந்தி என்று பிரமாதமான சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். போலீஸ்காரர்கள் சிலர் கையில் குண்டாந்தடிகளுடன் கூட்டத்தைச் சமாளிக்கும் வேலையில் ஈடுபட்டிருந்தார்கள். சற்று நேரத்துக்கெல்லாம் சீட் காலியில்லை என்று நோட்டீஸ் போடப்பட்டது. அநேகம் பேர் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றார்கள். இந்த வேடிக்கையை சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்துவிட்டு சப் இன்ஸ்பெக்டர் கொட்டகைக்குள் சென்று தாம் ஏற்கனவே ரிசர்வ் செய்திருந்த இடத்தில் உட்கார்ந்தார். ஆரம்பத்திலெல்லாம் நாடகம் ரொம்பவும் சாதாரணமாயிருந்தது. இதை பார்ப்பதற்குத்தானா இவ்வளவு ஜனங்கள் மண்டையை உடைத்துக் கொள்கிறார்கள் என்று அவர் ஆச்சரியப்பட்டார். நாடகத்தில் திருடன் வரும் கட்டம் வந்ததும் அவருக்கு மற்ற ஞாபகமெல்லாம் போய்விட்டது. தான் துரத்தி வந்த முயலை கொஞ்ச தூரத்தில் கண்டதும் ஒரு வேட்டை நாய்க்கு எத்தகைய பரபரப்பு உண்டாகுமோ அத்தகைய பரபரப்பு அவருக்கு உண்டாயிற்று. ஆனால் அந்த முயலை போய் பிடிக்க முடியாமல் நடுவில் மிகவும் உயரமான ஒரு வேலி தடுத்து கொண்டிருந்தால் அந்த வேட்டை நாய் எப்படி துடிதுடிக்கும்? அப்படி துடித்தார் சர்வோத்தம சாஸ்திரி.